மிஸ்டர் சின்னத்திரை சீசன் 5 எபிசோடு வந்து 16. இதில் வந்து இன்றைக்கி ஆட வந்தது யாருன்னா ராதா மேம் டீம், கிச்சன் கலாட்டா டீமுக்கு கலாட்டா கிச்சனில் விளையாட வந்தது. இதில் வந்து என்னென்னா கேரட் சிவன் வந்த டாஸ்க்கு. இது என்னென்னா கொட்டாச்சி அஞ்சலி, நாஞ்சில் விஜயன் மரியா, அப்புறம் வைசாலி சத்யதேவ், அமீர் சிவரஞ்சனி, சமீர் அஜிபா, இவங்க 4 பேர் விளையாண்டாங்க. இதில் வந்து என்னென்னா கேரட் வந்து எவ்வளவு சீவரமோ அந்த சீவர குவான்டிட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதா டாஸ்க்கு. இதில் வந்து 3 பேர் வின் பண்ணாங்க. நாஞ்சில் விஜயன் வின் பண்ணிட்டாரு, அப்புறம் யார் கொட்டாச்சி அஞ்சலியும் சமீர் அஜிபாவும் வின் பண்ணாங்க. அதுக்கு அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா பளபளக்கும் பாத்திர கடை. பளபளக்கும் பாத்திர கடையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா பாத்திரம் அங்கே இருக்கும், அதை வந்து ஓவராக க்ளீன் பண்ணுறதா டாஸ்க்கு. அதுலேருந்து 2 பேர் செலக்ட் பண்ணணும். 2 பேர் செலக்ட் பண்ணதில் யார் இது பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாஞ்சில் மரியாவும் ப்ளஸ் வந்து கொட்டாச்சி அஞ்சலி வின் பண்ணாங்க. அதுவும் சூப்பராக இருந்தது. அதுக்கடுத்து வந்து கடைசியாக தேர்ட் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சமையல் அவங்க வந்து இன்க்ரீடியன்ட் கொடுத்துருவாங்க. அதை வந்து அவங்க வந்து படித்து சமையல் இன்க்ரீடியன்ட் இருக்கும், அதை வச்சு பார்த்து அவங்களுக்கு வந்து இன்க்ரீடியன்ட் சொல்லி இது பண்ணுறது தான் டாஸ்க்கு. இது வந்து சூப்பராகவும் இருந்தது. கொட்டாச்சி அஞ்சலியும் ப்ளஸ் வந்து நாஞ்சில் மரியாவும் நல்லா பண்ணிகிட்டே வந்தாங்க. ஆனால் கடைசியாக ஃபைனலாக வின் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாச்சி அஞ்சலி தான் வின் பண்ணாங்க. அதுக்கடுத்து கடைசி ரவுண்டு பார்த்தீங்கன்னா கொட்டாச்சி அஞ்சலிக்கும் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வின் பண்ண கோபிநாத் டீமில் வின் பண்ண நவீன் சௌமியாவுக்கும் 2 பேத்துக்கு டாஸ்க் வச்சாங்க. இதில் என்ன டாஸ்க்குன்னா ஃபைனல் ரவுண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீக்கு உண்டான ஒரு இன்க்ரீடியன்ட் வச்சு அதை எப்படி சமைக்கணும் அப்படிங்கிறத டாஸ்க்கு. இது ஃபன் எலிமெண்ட்டும் நல்லாவே கொண்டு போனாங்க. ஆனால் ஃபைனலிஸாக வந்து அந்த அதுக்குண்டான பொருள் இவங்க என்னென்னா இவங்க பாவக்காய் எடுத்துக்கிட்டாங்க, இவங்க வந்து நூல்கோல் எடுத்துக்கிட்டாங்க. அந்த இன்க்ரீடியன்ட் வச்சு சமைச்சு அந்த இன்க்ரீடியன்ட் டேஸ்ட் அழகாக கொண்டு வந்திருந்தது கொட்டாச்சி அஞ்சலி தான் கொண்டு வந்தாங்க. சூப்பராக இருந்தது 2 டிஷ்ஷுமே. பார்க்கறதுக்கு ஃபன் எலிமெண்ட்டும் நல்லா கொண்டு போனாங்க. உங்கள் உதவி இல்லாமல் நான் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.